அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த மாதிரிக்கே இந்த வருஷம், அதாவது 4ஆம் மாதம் முதல் அல்லது கடைசி உங்களுடைய உள்ளூராட்சி சபை தேர்தல் வரப்போகுது. அப்போ நீங்களும் யாருக்காச்சும் வாக்களிக்க போகிறீங்க, வாக்களிங்க. ஃபஸ்ட்டாக வாக்களிக்கிறதுக்கு நம்ம யாருக்கு வாக்களிக்கணும், எந்த மாதிரி ஆட்களுக்கு வாக்களிக்கணும் அப்படிங்கிற ஒரு வரமுறை இருக்குது. உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா வாரது, உங்களுக்கு ஒரு துன்பம்னா வார மனுஷன், உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா வார மனுஷன். நீங்கள் ஒரு வேலையை செய்யும்போது உங்களுக்கு பக்கத்துணையாக நிற்கிறேன், இல்லை சமுதாயத்துக்கு ஒரு நல்லது நடக்கணுன்ட்டு உணர்ச்சி பூர்வமாக வார மனுஷன். இப்படியான யாராச்சும் ஒரு ஆள் இருந்தால் உங்கள் மனசாட்சிக்கு தென்பட்டா அவங்களுக்கு வாக்களிங்க. அந்த வாக்கு மட்டும்தான் பிரயோஜனமாக இருக்கும். எல்லாரும் கேட்குறான்னு சொல்லி நம்ம வாக்களிச்சா அது வாக்கு மாதிரிக்கே இருக்காது. நம்ம செயலுக்காகவும் பணத்துக்காகவும் வாக்களித்த மாதிரி போயிடக்கூடாது. நாம் எல்லாத்துக்கும் பல வருஷம் அதிகாரம் இருந்தாலும் நமக்கு ஒரு நிமிஷம் அதிகாரம் இருக்குது. அந்த அதிகாரத்தை நம்ம பயன்படுத்தணும்னா சரியான இடத்துல சரியான முறையில் சரியான விஷயத்தை சிந்திச்சு செயல்படணும். திருப்பியும் சொல்கிறேன், சிந்திங்க, யோசிங்க யாருக்கு வாக்களிக்கணும்ன்ட்டு. இது உள்ளூராட்சி சபை. வெளியிலேருந்து ஒரு மனுஷனை கொண்டு வந்து நிப்பாட்டி அவங்களுக்கு வாக்களிக்க போறீங்களா? ஊரில் ஒரு மனுஷனை தேர்ந்தெடுத்து அவருக்கு வாக்களித்து அவருக்கு பின்னாடி போய் நின்று நம்ம ஊருக்கான வேலையை செய்ய போறீங்களா? இல்லை வளமையாக செய்கிறத செய்ய போறீங்களாங்கிறத சொல்லுங்க. இதுக்கான பதில் உங்கள்கிட்ட தான் இருக்குது.